Kanni கண்ணில இருக்கக்கூடிய உங்களுடைய ஆசைகளும் தேவைகளும் ஏன் கனவுகள் பலிக்கக்கூடிய காலமும் நேரமும் பிறந்தாச்சுன்னே சொல்லலாம். மிகப்பெரிய அளவில் நீங்கள் என்ன நினச்சிக்கிட்டு இருந்தீங்களோ அந்த காரியங்களை நோக்கி நகரக்கூடிய நேரம் தான் இது. உங்களுக்கு பணம் கிடைக்க வேண்டிய இடத்துல இருந்து பணம் கிடைக்கும். அந்த பணத்தை வைத்து இந்த 2026 கன்னியால் மண்ணை சொந்தமாக்க முடியும். மிகப்பெரிய அளவில் பூமி யோகம் உங்களுக்கு அமோகமாக இருக்குது. கடந்த ஆண்டு வரைக்கும் நீங்க வாடகை வீட்டில் இருந்திருக்கலாம். இந்த 2026 இருந்து மிகப்பெரிய அளவில் சொந்த வீட்டை நோக்கி பயணிக்கக்கூடிய பயணம் தொடங்கியாச்சு. அதாவது உங்களை பொறுத்த வரைக்கும் ஒன்னே ஒன்று மட்டும்தான், தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும் அப்படின்றது உங்களுக்கு 100% பொருந்தும். யாருமே உங்களுக்கு துணை இல்லைனாலும் ஏதோ ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையால் தெய்வத்து மேலேயே உங்களுக்கு நம்பிக்கையே இழந்தாலும் உங்கள் மேலே நீங்கள் வச்சிருக்கக்கூடிய நம்பிக்கையை ஒரு பொழுதும் இழக்கவே மாட்டீர்கள். அந்த நம்பிக்கையால் நீங்கள் எடுத்த முயற்சி தான் இன்னைக்கு மிகப்பெரிய வெற்றிகளை உங்களுக்கு சேர்க்க போகுது. அரசாங்க வேலை கன்னிக்கு கிடைக்க போகுது. அரசு தேர்வில் மிகப்பெரிய அளவில் தேர்ச்சி பெற முடியும். சந்தோஷமாக இருங்க, உங்களின் வாழ்க்கை மாறியாச்சு. நீங்க செய்ய வேண்டியது ஒன்னே ஒன்று மட்டும்தான், உணவில் கவனம் செலுத்துங்க. தேவையில்லாத உணவு பழக்கத்தை விட்டு விடுங்க. காரணம் என்னன்னா, கண்ணில் இருக்கக்கூடிய 60% அன்பர்கள் இளம் வயதாகவே இருந்தாலும் முதுமையான தோற்றத்தை இப்பவே அடைஞ்சிட்டீங்க. மேலும் மேலும் நீங்க தேவையில்லாத உணவு பழக்கத்தை தொடர்ந்து கொண்டே இருந்தால் அது தேவையில்லாத உடல் பிரச்சனைகளை உங்களுக்கு தரும். அதனால அந்த விஷயத்துல மட்டும் இந்த 2026 கவனமாக இருங்க. மிகப்பெரிய வேலை வாய்ப்பு உங்களை தேடி வரும். தேடி வரக்கூடிய வாய்ப்பை விதியே உங்களுக்கு கொடுக்கக்கூடிய வழியை தயவு செய்து நீங்க புறக்கணிக்காம இருக்கணும். இந்த உத்திரம் நட்சத்திரத்துல இருக்கக்கூடிய kannirasi அன்பர்களுக்குள் மிகப்பெரிய யோசனைகள் இந்த காலகட்டத்தில் தோன்றும். உங்களுக்கு என்ன விஷயம் முதலில் நடக்குதோ அந்த விஷயத்துக்கு பின்னாடி நீங்க நடந்து போனாலே போதும், ஒவ்வொரு விஷயமாக தன்னாலேயே நிறைவேறும். அதை விட்டுட்டு இந்த நிலத்தை வாங்கலாமா, இந்த தொழிலில் முதலில் முதலீடை போடலாமா அப்படின்னு தயவு செய்து நீங்களா ஒன்று யோசிக்காதீங்க. அதுதான் ஆரம்பத்திலே சொல்லிட்டேன், விதியே வழியை காட்டும். அதில் நீங்க நடந்து போனாலே போதும், எந்த விதமான தடையுமே இருக்காது. தடைகளை கொடுக்கக்கூடிய சனீஸ்வரனே மிகப்பெரிய வழிகளை உங்களுக்கு காட்டப் போகிறார். kanni ராசியில் இருக்கக்கூடிய அஸ்தம நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு நம்பிக்கை உங்க மேலேயே குறையும். அதாவது அதுதான் ஆரம்பத்திலே அந்த திருக்குறள் சொன்னேன், மிகப்பெரிய அளவில் நீங்கள் உங்களை இந்த நேரத்தில் நம்ப வேண்டும். நான் என்னதான் தெய்வத்தை கும்பிட்டாலும் தெய்வம் எனக்கு எந்த விதமான உதவியும் செய்வதில்லையே அப்படின்னு தயவு செய்து மனவிரக்தி அடையாதீங்க. அங்கதான் உங்களை தெய்வம் சோதிக்கும். சனீஸ்வரனுடைய வேலையே பல வழிகளை உங்களுக்கு காட்டுவாரு. எந்த வழியில் நடந்து போகணும் அப்படின்ற குழப்பத்தையும் கொடுப்பாரு. அந்த நேரத்தில் நீங்க உங்க மேல இருக்கக்கூடிய நம்பிக்கையை இழப்பீர்கள். மிகப்பெரிய அளவில் பூர்வ ஜென்ம புண்ணியங்கள் இந்த ஆண்டுல உங்களை வந்து சேரப்போகுது. அதனால எந்த ஒரு தருணத்திலையுமே அவசரப்பட்டு முடிவெடுக்காதீங்க. 2 நாள் வீணானாலும் பரவாயில்லை, பொறுமையாக முடிவை எடுத்தால் அந்த முடிவில் எந்த விதமான தவறுமே எதிர்காலத்தில் எப்பொழுதுமே ஏற்படாமல் இருக்கும். உங்களுக்கு இருக்கக்கூடிய குழப்பங்கள் தீர வேண்டும் அப்படின்னு நீங்க நினைக்கும் அந்த தருணத்துல ஆழ் மனதில் கண்ணை மூடி யோசிக்கும் பொழுது அந்த அறுபடை முருகனுடைய முகம் நிச்சயமாக தோன்றியே தீரும். அதுல எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. செவ்வாய்க்கிழமை தோறும் ஏதாவது ஒரு முருகனுடைய ஆலயத்திற்கு அந்த ஆதவன் மறைவதற்குள் சென்று வாருங்கள். மிகப்பெரிய அளவில் உங்களின் வாழ்க்கை பிரகாசமாய் மாறியே தீரும். அந்த முருகனின் அருளை kanni பெற்றே தீரும். அஸ்தம நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய kannirasi அன்பர்கள் இந்த காலகட்டத்தில், அதாவது வரக்கூடிய ஜூன் மாதம் வரைக்கும் உங்களுடைய பணத்தை தங்கத்தில் முதலீடு செய்யுங்கள். அதாவது எந்த ஒரு பொருளை வாங்கினாலுமே அந்த பொருள் எதிர்காலத்தில் பல மடங்காக பெருகணும். அவ்வாறு எந்த பொருட்கள் இருக்கின்றதோ அதில் பணத்தை முதலீடு செய்யுங்கள். ஏன்னா இந்த காலகட்டத்தில் மகாலட்சுமியின் அம்சம் உங்களை தேடி வரும். வரக்கூடிய செல்வம் பின்வாசல் வழியாக ஏதோ ஒரு ரூபத்தில் சென்றே தீரும். அப்படி போகக்கூடிய செல்வத்தை உபயோகமான இடத்தில் நீங்க செலவு செஞ்சீங்கன்னா மிகப்பெரிய உயரத்தை நோக்கி நகர்ந்துகிட்டே இருக்க முடியும். சித்திரை நட்சத்திரத்துல இருக்கக்கூடிய kannirasi அன்பர்கள் நடந்தவை யாவும் நன்மைக்கே, நடக்கப் போவதும் யாவும் நன்மையாகவே நடக்கும்னு நினைங்க. காரணம் என்னன்னா, நீங்க ஏதோ ஒரு இடத்துல வேலை பார்த்துக்கிட்டு இருந்திருப்பீங்க. அந்த வேலையிலிருந்து உங்களை காரணமே இல்லாமல் புறக்கணித்திருப்பார்கள். அதை நினைத்து தயவு செய்து கவலைப்படாதீங்க. எதிர்காலத்தில் உங்களின் வாழ்க்கை பிரகாசமாக இருக்க போகுது. இந்த 2026 நினைத்த வேலையில் சென்று கன்னியால் அமர முடியும். அதுல எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. வேலையே இல்லாம 2-3 மாதங்கள் நீங்க நிறைய கஷ்டப்பட்டுட்டீங்க.
அந்த கஷ்டத்திலிருந்து kanni நிச்சயமாக வெளியே வந்தே தீரும். கடன் உங்களை விட்டு விலகி சென்றே தீரும். தேவையில்லாத மனக்குழப்பத்திற்கும் மன உளைச்சல்களுக்கும் நீங்களே உங்களை ஆளாக்கி கொள்ளாதீர்கள். அதனால் உங்களுக்கு மட்டுமே தான் உபாதைகள் ஏற்படும். இளமையிலேயே முதுமையான தோற்றத்தை அடையக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படும். நிறைய பேருக்கு இளம் வயதிலேயே தலைமுடி நரைத்திருக்கும். காரணம் என்னன்னா, மனதில் அவ்வளவு மன அழுத்தங்கள் இருக்கு. தினமும் தூங்கும் பொழுது எதையாவது யோசித்து கொண்டேதான் நீங்க தூங்குவீங்க. பாதி இரவுகள் நீங்க எப்ப தூங்குறீங்கன்னு உங்களுக்கே தெரியாம தூங்கிய நாட்கள் அதிகம். எனக்கு நல்லா தெரியும். மிகப்பெரிய அளவுல கன்னியின் கவலைகள் தீரப்போகுது. இத்தனை நாட்களாக நீங்க இந்த பூமியில நிறைய கண்ணீர்களை சிந்திட்டீங்க. அத்தனை கண்ணீர்களும் முத்துக்களாகவும் வைரங்களாகவும் ஜொலித்தே தீரும். அதுல எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. பெற்ற உறவுகளே உங்களை தள்ளி வச்சுட்டாங்க. கூட பிறந்த சொந்தங்கள் உங்களை புறக்கணித்து விட்டார்கள். எவருமே துணை இல்லை என்றாலும் உங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரே துணை நீங்க மட்டும்தான். உங்களின் நம்பிக்கையால் மிகப்பெரிய முயற்சிகளை உங்களால் எடுக்க முடியும். அந்த முயற்சிகள் திருவினையாகியே தீரும். அந்த முருகனின் துணை உங்களுக்கு முழுமையாக இருக்கு. உங்களுடைய வாழ்க்கைக்கு என்ன தேவை அப்படின்ற விஷயத்த விதியே உங்களுக்கு காட்டும். அதனால கையை விட்டு போன விஷயங்களை நினைச்சு நினைச்சு கவலைப்படுவதை நிறுத்துங்க. நீங்க அந்த வழியில் சென்றால் வெற்றியை அடைய முடியாதுன்னு தெய்வத்துக்கு தெரியும். தெய்வம் காட்டுமே தவிர உங்களுக்கு எந்த விதமான உதவியையும் நேரடியாக வந்து செய்யாது. நீங்க தான் சுதாரிச்சுக்கணும். எந்த வழியில் நீங்க நடந்து செல்ல வேண்டும் அப்படின்றத காலம் முடிவெடுத்தாச்சு. அந்த காலத்தின் சூட்சமத்தின்படி நிச்சயமாக நீங்க வெற்றியை அடைந்தே தீருவீர்கள். அதுல எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. 12 ராசிகளிலேயே மிகப்பெரிய அளவிற்கு மன கஷ்டத்தையும் மன பாரங்களையும் சுமந்து கொண்டு பிறருக்காக வாழக்கூடிய rasi அப்படின்னா அது kanni தான். அப்பேற்பட்ட rasi ஒருபொழுதும் தோற்று போகாது. நம்பிக்கையோட இருங்க, நல்லது மட்டுமே தான் நடக்கும். அடுத்த காணொலியில் விரைவில் சந்திப்போம். kanni ராசியை பத்தி நீங்க தொடர்ந்து தெரிஞ்சுக்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு நெஞ்சில் பயமே இல்லை. ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ. நன்றி.